முடியும். ஒரே வீட்டில் நாலு பேர் நாலு விதமாக இருப்பாங்க. இதெல்லாம் போக மேடை பேச்சில் நம்ம ஆள் பேசுகிற மாதிரி எங்கேயும் பார்க்க முடியாது. பின்னி எடுத்துருவாங்க பேச்சு. சின்னசாமி இறந்ததுக்கு பெரிய சாமி வந்தான், பெரிய சாமி இறந்ததுக்கு சின்னசாமி வந்தான். கீழே ரெண்டு பேரும் டவுட் ஆயிடுச்சு. பெரிய சாமி வந்து சின்னசாமி வந்தேன், சரி, மறுபடியும் எப்படி சின்னசாமி வந்து பெரிய சாமி வர முடியும்? வேலை லூஸ் போல. அதான்டா உன்னையெல்லாம் படி படி நான் சொல்கிறது. என் கல்யாணத்துக்கு நீ வந்த, அப்புறம் உன் கல்யாணம் நான் வந்து இல்லை ஆமாம் அப்படின்னு இருக்கான். எப்படி தெரியல. இப்போ நான் ஒன்றை சொல்லி அவனை அப்படி தன் பக்கம் இழுத்துறது, மாத்திடுறது, அறிவாளின்னு காட்டிக்கிறது. இந்த தெரியல மட்டும் சொல்லவே மாட்டாங்க. பஸ்ஸில் போயில பாருங்களேன், பழைய பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் படம் இருக்கும். கிராமத்தில் போய்கிட்டு இருக்கு பஸ். பக்கத்தால் கூப்பிட்டு அவர் ஆரியா, அவர் தான் பஸ் ஓனர் அப்படின்ட்டான். எடுத்தனே டமாண்டு பெரிய போய் இவ்வளோ பெரிய ஓனர் சட்டை இல்லாமல் இருக்காரு, வெக்க காற்று ஃபேன்ல இல்லை, அதுக்காக அடுத்து இழுத்துக்கிட்டே இருக்கான். இவ்வளோ பெரிய பஸ் ஓனர் என்ன கையில் என்னமோ எழுத்தாணி இதெல்லாம் வச்சிருக்காரு, வரவு சொல்லுக்காரு, உன் ஒப்பனை வைப்பேன், அவர் தானே எடுத்து எத்தனை டிக்கெட் வித்துருக்கு எத்தனை வந்திருக்குன்னு சொல்லி கணக்கு பார்க்க வேண்டியிருக்கு. அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, வந்துக்கிட்டே இருக்கு, மட்ட மட்டன் போய். சரிப்பா ரைட்டுப்பா. இவ்வளோ பெரிய ஓனர் இருக்கு, அந்தண்டி தாடி வச்சிருக்காரு, அஞ்சு வருஷமா பஸ் நட்டத்தில் ஓடுது. பாவம் அந்த சோகத்துல மனுஷன் அப்படி ஆள் மாறிட்டார். இது நம்மளுக்கு இயல்பா தமிழருக்குள்ள பெரிய விஷயம். அது ஏதோ தோணுதோ அதை பேசுறது. எப்பவுமே இப்போ ஆஃபீஸில் உட்காந்து ஆண்கள் அதிகமாக பேசுகிற யாரை பற்றி பேசுவாங்க அப்படின்னா, ஒரு நடிகை பற்றி பேசுவாங்க, அவங்க கிசு கிசு. இல்லாட்டி வீட்டில் உள்ள ஆளை பற்றியே பேசிடுவாங்க. என் மனைவியெல்லாம் கோவம் தான் பத்திர காலியாக மாறிடுவா, நீ நான் அப்புறம் காலியாக ஆயிடுவேன். அடிச்சு காலி பண்ணிடுறத அப்படியே எதுகமோனையோட அழகா சொல்லுவாங்க. ஒருத்தர் சொல்லியிருக்கேன் வீட்டில், மரகதான் ஒரு கப்பு காப்பி என்னடா கேட்ட போடவான்னு கேட்டேம்மா. அது சவுண்டு கூட்டணுன்னு இவன் குறைச்சிட்டான். சிலர் ரொம்ப வித்தியாசமாக பேசுவாங்க. இந்த டிவியில் நியூஸ் வாசிக்கிறவள கல்யாணம் பண்ணது பெரிய கொடுமையா, ஏன் பத்து நிமிஷம் தான் பேசுறா, அதுவும் சிரிச்சுக்கிட்டே பேசிட்டு பொய்யா சொல்லிட்டு போயிடுறா. அது தொழில் அப்படி. அதே தொழில் எல்லா இடத்துலையும் நடக்கும். ஆனால் சினிமா டைரக்டர் கல்யாணம் பண்ணி எனக்கு வசதி. எவ்வளோ கோபத்தில் அடிக்க வந்தா கட் கட் அப்படின்னா டக்கு நின்றா மனுஷன். இது எனக்கு நல்ல வாய்ப்பாக போச்சு.
நாராயணா, ஃபோர் டுவெண்ட்டி கேஸ்ல சேலத்துல முக்கிய பிரமுகர் கைதாமே.
ஏன் கோயம்புத்தூர்ல முக்குனா கைது பண்ண மாட்டாங்களா?